ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவதுல மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். A is equal to x belongs to W, x less than ரெண்டு. டபிள்யூனா முழு எண்களின் பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போது B is equal to x belongs to என்னன்னா இயல் எண்கள். அப்போது ஒன்று less than x less than is equal to நாலு மற்றும் சி is equal to மூணு கமா அஞ்சு எண் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை ச பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஏபிசி மூணுமே எடுத்து எழுதலாம் பாருங்கள். A is equal to x belongs to W, x less than ரெண்டு. அப்போ லெஸ் தென் ரெண்டுனா டபிள்யூனா பூஜ்ஜியத்துலேருந்து வரணும், ரெண்டு வழியும் ரெண்டுக்குள்ளே. அப்போ பூஜ்ஜியம் ஒன்று மட்டும் வரும். அப்போ பூஜ்ஜியம் ஒன்று. அதுக்கப்புறம் B x belongs to N slash என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒன்று less than x less than is equal to நாலு. அப்போது less than is equal to இருக்கிறதுனால நாலு கூட சேர்க்கணும். அப்போது ஒன்றுக்கு மேலே, அப்போது ரெண்டு மூணு நாலுன்னு வரும். ரெண்டு மூணு நாலு. அதுக்கப்புறம் C is equal to C அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க மூணு அஞ்சு. அப்போ மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் எழுதலாம். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் B union C is equal to A பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி. அப்போ நம்ம இது எல்ஹெச் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறதுனால எல்ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது எல்ஹெச்எஸ் is equal to என்னது, ஏ பெருக்கல் பி யூனியன் சி. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம பி யூனியன் சி கண்டுபிடிக்கலாம். அப்போது B union C is equal to, அப்போது பியும் சி போடணும். அப்போ பி என்னது ரெண்டு மூணு நாலு, சி வந்து மூணு அஞ்சு. அப்போது ரெண்டு மூணு நாலு யூனியன் சி வந்து மூணு அஞ்சு. எல்லா நம்பருமே வரும். அப்போ ரெண்டு வரும், மூணு வரும், நாலு கூட வரும், அஞ்சு கூட வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு. யூனியன்னா அதுதான். அதுக்கப்புறம் நம்ம ஏ கூட பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் B union C is equal to, அப்போ ஏ என்னது பூஜ்ஜியம் ஒன்று. அப்போ பூஜ்ஜியம் ஒன்று பெருக்கல் இது பி யூனியன் சி. அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பூஜ்ஜியத்தால் இது நாலுமே பெருக்கணும். பூஜ்ஜியம் கமா ரெண்டு, பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா நாலு, பூஜ்ஜியம் கமா அஞ்சு. அடுத்தது ஒன்றால், அப்போ ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு, ஒன்று கமா அஞ்சு. அப்போ இது ஃபஸ்ட்டு.
அப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க இது. அப்புறம் ரெண்டாவது வந்து இது R H left hand right hand side இருக்காங்களா, அப்போது இது ஆர்ஹெச்எஸ்ன்னு போட்டு இது எழுதிக்கோங்க. அப்போது R H S is equal to A பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏ பெருக்கல் பி கண்டுபிடிக்கலாம். அப்போது ஏ பெருக்கல் பி, அப்போ ஏ என்னது பூஜ்ஜியம் ஒன்று பெருக்கல் பி என்னது ரெண்டு மூணு நாலு. அப்போ இது ரெண்டும் நம்ம பெருக்கணும். அப்போ பூஜ்ஜியத்தால் ஃபஸ்ட்டு பெருக்கங்க. பூஜ்ஜியம் கமா ரெண்டு, பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா நாலு. அதுக்கப்புறம் ஒன்றால் போட்டிங்கன்னா ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு. அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் சி. அப்போ ஏ பெருக்கல் C is equal to A என்னது பூஜ்ஜியம் கமா ஒன்று பெருக்கல் சி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு. அப்போ இது ரெண்டு பெருங்கண்ணா பூஜ்ஜியத்தால் பெருங்கன்னா பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று கமா மூணு, அதுக்கப்புறம் ஒன்று கமா அஞ்சு. அப்போ இது ரெண்டுமே யூனியன்னா நம்ம சே சேர்க்கணும், சேர்ப்பு கணம்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டுமே சேர்க்கணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி யூனியன் ஏ பெருக்கல் சி is equal to இது எடுத்து எழுதுங்க, பூஜ்ஜியம் கமா ரெண்டு, பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா நாலு, ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா நாலு, அதுக்கப்புறம் யூனியன், அதுக்கப்புறம் இது எடுத்து எழுதுங்க, பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா அஞ்சு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அப்போ நம்ம மொத்தமாக எழுதணும், வர நம்பரை மறுபடியும் எழுதாதீங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் கமா ரெண்டுங்களா, அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் கமா மூணு இதுலேயும் இருக்குது, அதனால அது மட்டும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் கமா நாலு, அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் கமா இங்கே அஞ்சு இருக்குதுங்களா, அது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்று கமா ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்று கமா மூணு, அதுக்கப்புறம் ஒன்று கமா நாலு, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று கமா அஞ்சு. அப்போது இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ரெண்டு நாலு ஆறு எட்டு புள்ளிகள் வருதுங்களா? அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளிகள் வரும். அப்போ ரெண்டுமே சமம் தானே, ஃபஸ்ட்டும் ரெண்டு சமம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டு சமம், இது எல்ஹெச்எஸ் சமம் ஆர்ஹெச்எஸ். எனவே நிரூபிக்கப்பட்டது.
பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ரெண்டாவது என்ன கேட்டிருந்தாங்க? ஏ பெருக்கல் பி வெட்டு C is equal to A பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி. அப்போ நம்ம அதே மாதிரி இதில் இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம், லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அதனால எல்ஹெச்எஸ் ஏ பெருக்கல் பி வெட்டு சி. அப்போ ஃபஸ்ட்டு பி வெட்டு சி கண்டுபிடிக்கலாம். அப்போ பி வெட்டு சி, அப்போ பி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு வெட்டு சி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு. அப்போ பொதுவாக இருக்கிறது மட்டும்தான் எழுதணும். இதில் மூணு தான் பொதுவாக இருக்குது. அப்போது இதுக்கு மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் ஏ நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி வெட்டு C is equal to A பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் கமா ஒன்று பெருக்கல் ஏ பி வெட்டு சி என்னது மூணு. அப்போ இது நம்ம பெருக்கிடணும். அப்போது பூஜ்ஜியம் கமா மூணு ஒன்று கமா மூணு, இது ரெண்டு தான் வரும் உங்களுக்கு. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது கொஷினில் இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அதுக்கப்புறம் இது ஆர்ஹெச்எஸ்ஸு. அப்போது R H S is equal to A பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி. அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பினா ஏ என்னது பூஜ்ஜியம் ஒன்று பெருக்கல் பி என்னது ரெண்டு மூணு நாலு. அப்போ இது ரெண்டு பெருக்குனா பூஜ்ஜியத்தால் ஃபஸ்ட்டு இது பெருக்குங்க. அப்போ பூஜ்ஜியம் கமா ரெண்டு பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா நாலு. அதுக்கப்புறம் ஒன்றால் ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா மூணு ஒன்று கமா நாலு. அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் சி. அப்போ ஏ பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பெருக்கல் சி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு. அப்போ இது ரெண்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. அப்போ இது ரெண்டுமே வெட்டு. பொதுனா நம்ம பொதுவாக இருக்கிறது மட்டும் எழுதணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி வெட்டு ஏ பெருக்கல் சி is equal to இதுவும் இதுவும் எடுத்து எழுதணும். அப்போது பூஜ்ஜியம் கமா ரெண்டு பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா நாலு ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா மூணு ஒன்று கமா நாலு வெட்டு. அதுக்கப்புறம் இது எழுதணும், பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா அஞ்சு ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. அப்போ இது ரெண்டுத்துலேயும் பாருங்கள் பொது என்ன இருக்குது? இதில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு, இதுலேயும் பூஜ்ஜியம் மூணு, இதில் ஒன்று மூணு, இதுலேயும் ஒன்று மூணு. அப்போது இது ரெண்டு தான் பொதுவாக இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் கமா மூணு ஒன்று கமா மூணு. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், இதுவும் அதே ஆன்சர் தான், இதுவும் அதே ஆன்சர். அப்போ ஒரே மாதிரி ஆன்சர் வருதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு கரெக்டு. அப்போது இது L H S is equal to R H S. எனவே நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின். ஏ யூனியன் பி பெருக்கல் C is equal to A U A பெருக்கல் சி யூனியன் பி பெருக்கல் சி. அப்போது நம்ம இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ L H S is equal to A union B பெருக்கல் சி. அப்போ ஏவும் பியும் நம்ம யூனியன் ஃபஸ்ட்டு இது பண்ணணும். பாருங்கள், ஏ யூனியன் பி. அப்போ ஏ என்னது? பூஜ்ஜியம் கமா ஒன்று. யூனியன் பி என்னது? ரெண்டு மூணு நாலு. அப்போ எல்லாமே நம்பர் சேர்க்கணும், புரிஞ்சுங்க? பூஜ்ஜியம் இருக்குது, ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு, இது மொத்தமே வரும். அப்போது பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதுக்கப்புறம் இது கூட நம்ம சி பெருக்கிடணும். அப்போது ஏ யூனியன் பி பெருக்கல் சி. அப்போ ஏ யூனியன் பி என்னது? பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பெருக்கல் சி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு. அப்போ மூணு அஞ்சு. அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியத்தால் இது ரெண்டு. அப்போ பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா அஞ்சு. அதுக்கப்புறம் ஒன்றால் ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டால் ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் மூணால் மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் நாலால் நாலு கமா மூணு நாலு கமா அஞ்சு. அப்போது இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ஆர்ஹெச்எஸ் ஏ பெருக்கல் சி யூனியன் பி பெருக்கல் சி. அப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் சி பெருக்கலாம். அப்போ ஏ பெருக்கல் சி. அப்போ ஏ என்னது? பூஜ்ஜியம் கமா ஒன்று பெருக்கல் சி என்னது? மூணு கமா அஞ்சு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா பூஜ்ஜியத்தால் பூஜ்ஜியம் கமா மூணு பூஜ்ஜியம் கமா அஞ்சு. அதுக்கப்புறம் ஒன்றால் பெருக்குனா ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு. அதுக்கப்புறம் பி பெருக்கல் சி. அப்போ பி பெருக்கல் சி, பி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு பெருக்கல் சி பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு. அப்போ இது பெருக்கணுங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டால், அப்போ ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் மூணால் மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் நாலால் நாலு கமா மூணு நாலு கமா அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டுமே நம்ம யூனியன்னா சேர்த்துடணும். அப்போது ஏ பெருக்கல் சி யூனியன் பி பெருக்கல் சி is equal to பாருங்கள், இது எடுத்து எழுதுங்க. பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா அஞ்சு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு யூனியன் இது ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. அப்போ இது மொத்தமாக நம்ம சேர்த்து எழுதணும். அப்போது இங்கே பூஜ்ஜியத்தில் இருக்குதுங்களா, அப்போது பூஜ்ஜியம் கமா மூணு, பூஜ்ஜியம் கமா அஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. அப்போது இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், இங்கே வர புள்ளிகள் தான் இங்கேயும் வரும். அப்போ ரெண்டுமே சமமாக, அதனால் ஒன்று is equal to ரெண்டு. அப்போ L H S is equal to R H S. எனவே நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஆறாவதுல இருந்தது மூணு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?